உன்னால் ஆதரவு காரியத்தை என்று சொல்ல வரவில்லை. யார் ஒருவர் தவறு செய்கிறாரோ அவர்களுக்கு தண்டனை உண்டு என்பது ஐதீகம். காரணம் என்னவென்று கேட்டால், படைக்கப்பட்டவன் என் தந்தை பிரம்மதேவன், காக்கப்பட்டவன் வார்த்தை மகாவிஷ்ணு, படிவாரி கொண்டு மாமன் பரமசிவன், உயிரை பிடிக்கக்கூடியவன் யமதர்மன்.
ஆமா, ஆமா, ஆமா,
அந்த தொழில் உங்ககிட்ட இருந்தாக்க உங்ககிட்ட வந்து சொன்னா
இந்த கடமை எனக்கு தந்தவர் ஈஸ்வரன். யமதர்மா, எக்காரணம் கொண்டு உன்னுடைய கடமையில் தவறிவிடாதே என்று அன்றை எச்சரித்தார். தவறினேனே ஆனால் என்னுடைய தலைக்கு மேலே மயிர்காம்பினால் கட்டி தொங்கவிடப்படுகின்ற மலையாளர் அருந்து என் தலையில் விழுந்து என்னை அக்னியாற்றிலே அமிழ்த்து விடும். அந்த காரியத்துக்கு ஒரு சம்பந்தம் தானா? இப்ப நான் அழிஞ்சு போகணுமா? நான்
தர்மசீலா, உன்னை அழிப்பதற்கு நான் யார்?
அந்த காரியம் தானே செய்ய சொல்றீங்க?
அப்படி வேண்டாம் இல்லை.
சத்திய உயிரை நான் பிடிக்கவில்லை என்றால் அந்த கெதிதான் எனக்கு நேரும்.
தர்மசீலா ஒன்று சொல்றேன், கற்றாரை கற்றார் யாமொருவர், நல்லாரை காண்பவன் நன்று, நல்ல கேட்பவன் நன்று, நல்ல கேட்டு இணங்கி இருப்பதும் நன்று சொன்ன ஒரு நல்லவனுக்காக செய்யலாம்ல.
ஆமா, அது சரி. உங்களுக்காக இல்ல, உங்களுக்காக இல்ல, பிரம்மதேவனுக்காக இல்ல, மகாவிஷ்ணுக்காக இல்ல, சிவனே வந்து பிடிக்காதே என்று சொன்னாலும் பிடிப்பேன். என் கடமை அது. அதில் நான் தவற மாட்டேன் சுவாமி.
உங்களுடைய முடிவு
நான் பிடித்தே தீருவேன் நிச்சயமாக.
கண்டிப்பா.
என்னை தவறு செய்ய தூண்ட வேண்டாம் சுவாமி. தாங்கள் பெரியவர் என்று பார்க்கின்றேன். சட்டம் எனக்கு என்று ஒரு பெயர் உண்டு. நான் மகா கோபக்காரன். இருந்தாலும் தாங்கள் யார்? பிரம்மன் மைந்தன், மகாவிஷ்ணுவின் பேரன், பரமேஸ்வருடைய மருமகன். அந்த காரணத்திற்காக நான் மரியாதையாக அமைதியாக நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். தங்களுக்கு தெரியும் என்று உணர்வீர்கள் என்று கருதுகிறேன்.
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதர்கள் எதையோ பேசட்டுமே, உன் மனசை பார்த்துக்க நல்லபடியாக ஐதீகம் சொல்வதை அறிஞர்கள் சொல்வதை போல, நீ எவ்வளவு தான் சாதித்தாலும் எவ்வளவுதான் சொன்னாலும் நான் பிடிச்சே தீருவேன் அப்படின்னு நீ ஒரு பிடிவாதத்தில் நிற்கிறேன். ஒரு நல்ல வழி இருக்க வேண்டிய நல்ல வழி செய்வ அப்படின்னு சொல்ல காரியத்தில் வந்து சொன்னா அதை மறுத்து கொண்டே இருக்கிற. யமதர்மா, எத்தனையோ காரியங்கள் சாதித்தாலும் உன்னுடைய தொழில் கடமையில் இருக்கிறியே, சொன்னா பெரியவன் நன்மையில ஒரு இருக்காரு.
மார்க்கண்டேயன் நல்லவன் தான், மார்க்கண்டேயன் நல்லவன் தான். 16 வயது முடியும் போது அவனுடைய ஆயுள் காலத்தை நான் முடிக்க வேண்டும். அவன் உயிரை நான் பறிக்க வேண்டும். ஈஸ்வரனே வந்தார். தாமதித்தேனா வீசினேன் பாசத்தை மார்க்கண்டேயன் மீது. ஈஸ்வரன் சொல்லியா நான் கேட்கலையே, நீங்க சொல்லியா நான் கேட்க போறேன். மீண்டும் மீண்டும் என்னை தவறு செய்ய தூண்ட வேண்டாம் சுவாமி.
அப்படி என்ன பெற்று வளர்த்தவன் ஒரு தந்தை, பேணி வளர்த்தவன் ஒரு தந்தை, கற்றுக் கொடுத்தவன் ஒரு தந்தை என்பதற்கிணங்க பெற்ற அப்பா மாதிரி மீற அளவுக்கு நீ வர்றது அளவு மாதிரி பேசுறியே.
என் தாயை எட்டி உதைத்தவன் தான்.
உங்களா
என் தாயை எட்டி உதைத்தவன்.
அது ஆணவத்தில்
ஆணவத்தால் அல்ல, என் தாய் நீதி தவறி நடந்தாள்.
ஓ
என்னையும் என் தங்கை யமுனா தேவியையும் கொடுமைப்படுத்தினார். ஏன் கொடுமைப்படுத்துகிறாய், அப்படித்தாண்டா செய்வேன் என்றால் எட்டி உடைத்தேன். ஆனாலும் தாய் உழைத்த பாவம் என் கால் ஒன்று புதுக்காலாக போய்விட்டது.
அப்ப
அதனால் தான் மிந்தி மிந்தி நடக்கின்றேன். தவறு யார் செய்தாலும் தடுப்பேன். அதனால் சுவாமி மீண்டும் மீண்டும் என்னை தவறு செய்ய தூண்ட வேண்டாம். எட்டி நில்லும் நாரதரே,
எட்டு நிலை நாரதரே, எந்திரிங்க, எட்டு நிலை நாரதரே, எந்திரிங்க.
எட்டி நில்லும் நாரதரே, என்னங்க மைவீர்கள் கொஞ்ச நேரம் பார்ப்போம். எட்டி நில்லும் நாரதரே, கொட்டிய வந்து குருவி முழக்காது,
குருவி முளைக்காது,
கொண்ட வினை என்பது அந்த தான் ஆகாது. எட்டி நில்லும் நாரதரே,
நாரதரே நாரதரே,
கொண்ட வினை மாற்ற அந்த தான் ஆகாது. எட்டி நில்லும் நாரதரே. முத்தொழிலை வகுத்த கத்தனாகிய சங்கர மூர்த்தி தம் தொழிலை கொடுத்தான். முத்தொழிலை வகுத்த கத்தனாகிய சங்கர மூர்த்தி தம் தொழிலை கொடுத்தான். ஜீவன் முன் செய்ய வினைக்கு தக்க புண்ணிய பாவங்களை கூறி கூறிய என்னை விடுத்தான். அத்தொழில் அந்த அது முதல் உங்களை ஆண்டவன் ஒரு சமயம் எட்டி நில்லும் நாரதரே, எட்டி நில்லும் நாரதரே, எட்டி நில்லும் நாரதரே, நாரதரே, நாரதரே.
ஆரியவன் இந்த முனிவரை பார்த்து என்ன கேட்டுவிட்டாய்? கொஞ்சம் வழியை நன்றாக உதவி எனக்காக என்று கேட்டுவிட்டாய். உன்னால் வழியாக உன்னை சார்ந்த சூழல் சென்றாலும் அந்த கெட்டவனை தோழாக நினைப்பது கச்சை கட்டி கொண்டு நானே உன் கைவரத்தை பார்க்கிறேன்.
பாரும் நீ
கச்சை கட்டி கொண்டு நானே உன் கைவரத்தை பார்க்கிறேன். கச்சை கட்டி கொண்டு நானே உன் கைவரத்தை பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்கிறேன். இச்சை வழியத்தில் விழுந்து செல்லுவாய், இச்சை வழியத்தில் விழுந்து செல்லுவாய். இன்று சத்தியமான வெல்லுவாய், வெல்லுவாய். கச்சை கட்டி கொண்டு நானே உன் கைவரத்தை பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்கிறேன்.
பார்க்கின்றேன், பார்க்கின்றேன்.
வந்துட்டேன், முடியாது, பார்க்கிறேன், உன்னால் முடியாது, வருகிறேன், சத்தியம்.
பெரியவர் என்று பார்த்தேன். இருக்காதே போய்விடும். நீர் கச்சை கட்டி கொண்டால் என்ன, இல்லை புடவை கட்டி கொண்டால் எனக்கு என்ன? எங்கடா டேய்?
மகா பிரபு,
என்ன சித்தனால என்ன தெரியுது? இங்க என்ன மூக்கு முடியெல்லாம் எரிஞ்சிருக்கு?
நான் தான் பிரபு.
என்ன ஆச்சு?
அங்க நெருங்க முடியல.
ஏன் நெருங்க முடியல?
அக்கினி சுவாலை
அக்கினிச்சோர யார்கிட்ட வீசு?
சாவித்திரி கிட்ட இருக்கு.
சாவித்திரி ஏன் போன நீ?
பக்கத்துல சத்தியவா இருக்கான்.
பக்கத்துல சத்தியம் உயிரை வீச வேண்டியதானே பாசத்தை.
கயிறே அந்து போச்சு.
ஐயே,
4 பேர் போனோம், 3 பேர் போயிட்டேன், நான் மட்டும் மிச்சம்.
உன்னால் முடியாத காரியத்தை நான் செய்கின்றேன், நான் செய்கின்றேன்.
நீங்க எப்படி
குடு அந்த பாசத்தை, குடு அந்த பாசத்தை.
எப்படி செய்ய போறீங்க? போயிட்டா அடையா பிரபு, அது வரமாட்டேங்குது,
7 பேருடைய எகிரி எருமை கடாவை. எருமை கடா வர மாட்டேங்கிறா?
வரமாட்டேங்குது.
எல்லாம் சேர்ந்து சதி செய்யுது எனக்கு.
இல்ல பிரபு, நான் போனதுக்கு அப்புறம் யாரு வந்தாங்களா?
நான் நினைக்கிறேன் நாரதரே
அந்த ஆளு எருவு மாட்டுக்கு செய்வன சொல்லிட்டேன்.
செய்வன பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
பிரபு, அந்த வாகனம் வரணும்னா நீங்க மோகனத்தை விடுங்க, மோகனத்தை
கோவணத்தை விடவா? சரி, நான் போகணும். வாகனம் வண்டி போட்டு வருவதற்கு அஞ்சினாலும் தேகமே சிரிக்கின்றாலும் சித்தமே சஞ்சலிக்கின்றாலும் தானாலும் துற்ற அந்த சத்தியவந்தனாவி தன்னை வேகமாய் இறைந்து பற்றி விரைவில் வருகிறேன் வாரி. எந்த நாக்கினைக்குள்ளே அடங்கிய ஜீவனு கதரா வளரும் மமதையா.
ஆக்கினைக்கு அடங்காமது நேரி வாரி தர்வாஜா
அணுக விடாதொருவன் இதையா.
தர்வாஜா.
அனையுலகில் சென்று அவனை கட்டி வைத்து ஆரோக்கியமாக இருந்து வருவேன் காலம் ஆக்கினை எத்தனை ஆக்கினை எத்தனை ஆக்கினை.